ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் தான் போட்டி போட போகிறாரு. இப்போ போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி மறுபடியும் மறுபடியும் அதுக்கு என்ன அது என்ன இது என்னன்னு விசாரணை பண்ணுறதுக்க தவறு யார் பண்ணாலும் கண்டிப்போம். ரொம்ப அக்கிரமத்துக்கு மகுடம் தரித்தது மாதிரி தலைமைச் செயலாளர் அறைக்குள்ளேயே பூந்து, இது பெரிய நகைச்சுவை. இந்த ஆண்டு நகைச்சுவை இல்லையே, இதுதான் நகைச்சுவை. ஆமாம், அவர்கள் விவகாரம் அது அப்படியே நடத்தி கொள்ளலாம் வரட்டும் என்று இருக்க எங்களால் இயலவில்லை. அண்மை காலத்திலே மதவாத இயக்கங்கள் இங்கே கால் ஊன்ற வேண்டும் என்பதற்கான முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் அதற்கு இடமில்லை என்று காட்ட வேண்டுமானால் திராவிட இயக்கத்தினுடைய ஒரு லேசாக அதற்கு ஒரு சோதனை ஏற்பட்டிருக்கிற நேரத்தில் சரியானவர்களை அடையாளம் காட்டுவது மட்டுமல்லாமல் அங்கே எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் ஒருமுகப்பட்ட ஒரு முடிவுக்கு அவர்கள் வந்தால்தான் கட்டுப்பாடு காக்க வேண்டும் என்று சொல்லுவதிலே தாய்க்கழகம் என்ற முறையிலே ஒரு அக்கறை உண்டு. அந்த அம்மையாரிடத்தில் நெருக்கமாக இருந்து நிழல் போல் இருந்து பல்வேறு வியூகங்களை அவர்கள் வகுக்கிற நேரத்தில் எல்லாம் அருகிலிருந்து புரிந்து கொண்டு அவருடைய முறைகள் தெரிந்து அவருடைய கருத்துப்படி எல்லாம் செய்தாலே தனக்கு பெரிய பணி என்ற அளவில் அன்பும் விசுவாசமும் கொண்ட ஒருவராக இருந்த நேரத்தில் இன்றைக்கு அவரை தவிர வேறு யாரும் அங்கு தேடினாலும் கிடையாது. சசிகலா போன்றவர்கள் மற்றவர்களுடைய வழிகாட்டுதல் அந்த இயக்கத்துக்கு இருந்தால் அதை அவ்வளவு சுலபமாக சீட்டுக்கட்டை போலவோ மணல் வீட்டை போலவோ நொறுக்கிவிட முடியாது என்பது எங்களை போன்றவர்களுடைய திட்டம். ஆகவே மிகப்பெரிய அண்மை காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஆபத்தோ அல்லது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய சோதனையோ வந்து விட முடியாது. அந்த அம்மையாரே வந்து தன்னுடைய முகமோ மற்றதோ உருவமோ வேறு விதமாக இருந்தால் அந்த பக புகைப்படம் கூட எடுக்கக்கூடாதுன்னு கருதக்கூடியவர்கள், உத்தரவு போட்டவர்கள். ஆகவே இருக்கும்போது இதில் இப்போ வெளிநாட்டு மருத்துவர்கள் வந்திருக்கிறாங்க, டெல்லி மருத்துவர்கள் வந்திருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி மறுபடியும் மறுபடியும் அதுக்கு என்ன அது என்ன இது என்னன்னு விசாரணை பண்ணுறதுக்க செய்தி தலைப்புக்கு வேணால் தீனி ஆகலாமே தவிர அதனால் காதோடு இந்த ஊசி முனைகளை கூட பலன் வராது. ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் தான் போட்டி போட போகிறாரு, அவர் தான் அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டாக்கா கொம்பு சீவறதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க நம்ம நாட்டில். அதனால் கொம்பு முளைத்தவர்கள் சிலர் கொம்பு சீவி பார்த்தார்கள், உடைந்தது கொம்பே தவிர நடந்தது வேறு.
இது அரசியல் ரீதியாக அச்சுறுத்தலோ அது என்ன வரக்கூடிய அளவுக்கு இருக்குது, அதை அலட்சியப்படுத்தும். ஒன்று வந்து அவருடைய பெயர் இல்லை, அவருடைய மகன் பேர் இருக்கு. மகன் தனியாக இருக்கும்போது அங்கே போகணுமே தவிர இங்கே வந்துருக்கல. சரி, ரெண்டாவது காவல்துறையினுடைய அனுமதியோ மற்றதோ அந்த ஒரு அரசுனுடைய இதோ இல்லாமல் திடீர்னு மத்திய அரசுனுடைய துணை இராணுவத்தை கொண்டு வந்து நடத்திருந்துருக்கு பாருங்க. இது வேறு எவருக்கும் நடத்தாது. ரொம்ப அக்கிரமத்துக்கு மகுடம் தரித்தது மாதிரி தலைமைச் செயலாளர் அறைக்குள்ளேயே புகுந்து இதுவரையில் நடந்தது, இதுவரையில அந்த அனுமதி வாங்கினார்களா, அரசுக்காக தெரியுமா? ஏன்னா மற்ற வருமான வரித்துறை ரெய்டுக்கும் இது நடந்த முறைக்கும் நடந்த காலகட்டத்திற்கும் பல்வேறு சந்தேகங்கள் ஏற்படுகின்றன. இது பெரிய நகைச்சுவை. இந்த ஆண்டு நகைச்சுவை இல்லையே, இதுதான் நகைச்சுவை. ஆமாம், எல்லா வகையிலையும் பார்த்தீங்கன்னா சமூக கொள்கை, மொழி கொள்கை, அதே மாதிரி மாநில சுயாட்சிங்கிறது இருக்கு பாருங்க, அதனுடைய அடிப்படை என்ன? எந்த வகையில் ரெண்டு பேரும் கொள்கை வேணா அந்த கொள்கைக்கு வந்து முதல்ல நாங்கள் எல்லாரும் ஒன்றாயிட்டோம்னு இவங்க வழிக்கு வந்திருக்கிறோம்னா வீரவணக்க நாளில் வந்து இந்திய எதிர்ப்பு நாளில் எல்லாரையும் வந்து செய்ய சொல்லுவோம். திமுகவுடைய செயல்பாட்டை நான் எழுதியிருக்கேன் அந்த அறிக்கையிலேயே, ரொம்ப கண்ணியமாக இருக்குது. அவர்கள் வந்து குறுக்கு வழியில் வரணுன்றதெல்லாம் அவர்கள் நினைக்கல பூராமே. ஒரு சிறப்பானது என்னன்னா, ஒரு பெரிய மாற்றங்கள், முன்பு இல்லாத ஒரு மாற்றம் இப்போது உருவாகி இருக்கிறது என்பது வரவேற்க தகுந்த ஒன்று இந்த தலைமையின் கீழே. என்ன என்பதென்றால், கலைஞர் அவர்கள் காவேரி மருத்துவமனையில உடல்நலக்குறைவாக இருந்த காலகட்டத்தில் மக்களவை துணைத் தலைவராக இருக்கக்கூடிய திருவாளர் தம்பிதுரை அவர்களும், அதே போல மாநில அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்களும் இரண்டு பேரும் போய் பார்த்து கலைஞர் அவர்கள் உடல்நலம் பெற்று இல்லத்துக்கு திரும்ப வேண்டும் என்று நாங்கள் சசிகலா சார்பிலே சொல்லுகிறோம் என்றே அவர்கள் சொல்லிவிட்டு வந்தது இருக்கிறத. ஒரு ஆக்கபூர்வமான எதிர்கட்சி, அதே போல அதையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆளுங்கட்சி என்ற நல்ல உறவுகள் இன்றைக்கு மெதுவாக பூத்து பூக்க ஆரம்பித்திருக்கின்றன என்று தெரிகிறது. இது மேலும் வளர வேண்டும் என்று எங்களை போன்றவர்கள் க கருதுகிறோம். ஒருவேளை அப்படி அவர்கள் செயல் தலைவராக எடுத்தால் அது அவருக்கு நியாயமாக கிடைத்த, தாமதமாக கிடைத்த ஒரு பெரிய வாய்ப்பு. ஆனால் அதுக்கு முழு தகுதியானவர் அவர். அவர் இப்போதே நடைமுறையில் அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறார். இது தாய் கழகம். தவறு யார் பண்ணாலும் கண்டிப்போம். இதான் இதான் ஆட்சியாளர்கள் தவறு செய்தாலும் கண்டிப்போம், நல்லது செய்யும்போது வரவேற்போம். கொள்கை ரீதியாக பார்க்கும்போது அதிக நெருக்கமாக இருப்பது எங்களுக்கு திமுக தான்.